ஹalleluya. ஹாலே அவிசுவாசம் நீங்குவதாக இயேசுவின் நாமத்துல. ஆண்டவர் அவிசுவாசத்தோடு இது எனக்கு செய்வாரா, இது இனி எனக்கு செய்வாரா, இந்த கேள்வி எல்லாம் வேணாப்பா. கர்த்தர் செய்வார். எனக்கா யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாது. Thank you, Jesus. உங்க கைகள் ஆமென், உம்மால் கூடாதது எதுவும் இல்ல, இயேசுவால் கூடா, இயேசுவால், இயேசுவா. ஒரு விஷயம் கூட சொல்லுங்க, உங்க கைகள் குறுகவில்லை, உங்க கைகள். என் தேவன் இதை செய்வார், என் கர்த்தர் இதை செய்வார். நம்பிக்கையோட பாடுங்க. உங்க கைகள், உங்க கைகள் குறுகவில்லை, உம்மா எதுவும் இல்லை, உம்மால் கூடாதது, உம்மா கூடாது. ஹalleluya, இயேசுவா. ஆமென். ரெண்டாவது ஒரு காரியம், அப்படியே ஆண்டவர் கரத்துல ஒரு வார்த்தை சொல்ல போறோம். ஆண்டவரே, நீங்க எதை செய்கிறீரோ அதை ஏற்றுக்கொள்ளுகிற கிருபையை எனக்கு தாரும். அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்தி அவனை தனியா கொண்டு போகும்போது ஏற்றுக்கொண்டான். அவன் காதுகளில் கை வைக்கும் போது ஏற்றுக்கொண்டான். அவர் உமிழும் போது ஏற்றுக்கொள்ளுகிறான். ஆமென். அவர் செய்கிறதை ஏற்றுக்கொள்ளுகிறவனை பார்த்துதான் அவர் திறக்கப்படுவாயாக என்று வார்த்தை சொல்லுகிறார். நீர் செய்வதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும். நீர் எதை செய்கிறீரோ அதுக்கு நான் நோ சொல்லிடக்கூடாது ஆண்டவரே, நான் தட்டிடக்கூடாது ஆண்டவரே. வேதம் சொல்கிறது, அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். என் லைஃப்ல தீமையா இதுவரை கர்த்தர் எதையும் செய்யல. அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்திருக்கிறார். என்னை தனியாய் கொண்டு வந்ததே எனக்காய் திறப்பதற்காக. நம்புறவங்க, என்னை தனி ஆக்கினதே திறப்பதற்காக, என்னை தனியாய் ஆக்கினதே திறப்பதற்காக. ஹalleluya. என்னை தனியாக்கினது, என்னை தனியாய் கொண்டு வந்தது என் வாழ்க்கையிலே வாசலை திறப்பதற்காக. ஆண்டவர், உம்முடைய அதிசயத்தை இந்த கண்கள் பார்க்கட்டும், உம்முடைய அதிசயத்தை இந்த வாழ்க்கை அனுபவிக்கட்டும். ஆண்டவரே, அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் இந்த அதிசயம் வெளிப்பட தேவரீர் என்ன செய்ய சித்த வைத்திருக்கிறீரோ, என்ன செய்ய சித்த வைத்திருக்கிறீரோ அதை எங்களிலே நிறைவேற்றுவீராக.
உம்முடைய ஆலோசனைக்கு இடம் கொடுக்க கிருபை தாரும் ஆண்டவர். உம்முடைய சத்தம் கேட்டு உம்முடைய சித்தத்தின்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒரு விசை கூட உங்க வலது கரத்தை முடிந்தால் உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து இந்த ஒரு ஜெபத்தை மாத்திரம் ஏறெடுத்து நம்ம நாம் அடுத்த பகுதிக்குள்ள போக போகிற ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறவரை அறிந்திருக்கிறேன், நான் யாரிடத்தில் வந்திருக்கிறேன் என்பதையும் அறிந்திருக்கிறேன். அவர் எதை செய்தாலும், அவர் என்ன செஞ்சாலும், என்னை தனிமைப்படுத்தினதே எனக்காய் திறப்பதற்காகவே. இந்த மாதத்துல எனக்கானது திறக்கும், திறந்து காண்பிப்பார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக பாடுங்கள், நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக, அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் அதினதின் காலத்தில் அதின
தினதின் காலத்தில் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். ஆமென். எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை. ஆமென். உங்க கைகள் ஹல்லேலூயா, உம்மால் கூடாதது எதுவும் இல்ல, உம்மால் கூடாதது எதுவும் இல்ல, இயேசுவால் கூடாத. கரங்களை உயர்த்தி மகிமை மகிமை மகிமை. ஆமென். மாறா என் நேசருக்கே மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே. ஆ மகிமை மாறா என் நேசருக்கே. ஆமென். மகிமை மாறா என் நேசருக்கே. நல்ல கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்துள்ள பகுதிகளை நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அப்படியே உட்கார்ந்து கொள்வோம்.
கர்த்தர் நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோமா? ஹல்லேலூயா. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஃபாஸ்டிங் பிரேயர் முதல் நாள்ல நீங்க இவ்வளோ திரளாய் கூடி வந்திருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலும் எப்பத்தா என்கிற சத்தம் தொனிக்கப்படும். கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வாராக என்று புதிதாய் வந்திருக்கிறவர்களை இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவர்களை வாழ்த்துகிறேன். ஆன்லைன் மூலமாய் இணைந்திருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கடந்த ஏழு மாதங்கள் கண்மணி போல பாதுகாத்து நடத்தின தேவன் இந்த புதிய மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் ஆண்டவர் சமூகத்திலே கூடும்படிக்கு தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். ஆமென். அவனுக்கு